என் பெயர் சுந்தரேசன். எனக்கு இருபத்தோரு வயது. நான் சிறுவனாக இருந்தபோது என் உடலில் வெண்புள்ளிகள் தோன்றியது. என் உடலில் இருந்த வெண்புள்ளிகளை நான் வெறுத்தேன். வெண்புள்ளிகள் என்னை மற்றவர்களிடமிருந்து வேறுபடுத்தியது. நான் எல்லோருடனும் பழகவே விரும்பினேன். ஆனால் என் உடலில் இருந்த வெண்புள்ளிகள் அதை எளிதில் நடக்க விடாமல் தடுத்தது. என் கூச்சம் காரணமாக நான் மற்றவர்களிடமிருந்து ஒதுங்கியே வாழ விரும்பினேன். என் உடம்பில் இருந்த வெண்புள்ளிகளை மற்றவர்கள் பார்க்காமல் மறைத்து கொண்டேன். மற்றவர்களின் இயல்பான தோலை பார்த்து நான் பொறாமைப்பட்டேன். வெண்புள்ளிகள் எனது படிப்பிற்கு அல்லது எனது தனிப்பட்ட திறன்களை வளர்ப்பதற்கு ஒருபோதும் தடையாக இருந்ததில்லை. ஆனால் என் ஆழ்மனதில் அது உருவாக்கிய பாதுகாப்பின்மை நீடித்தது. ஒரு மாயத் தோற்றத்தை உருவாக்கி சக மாணவர்கள் முன் கவலையில்லாமல் இருப்பது போல் நடிப்பது எனக்கு எளிதாகவே இருந்தது. அதே சமயம் என் தோற்றம் குறித்து என் மனதில் போராட்டமும் நடந்து கொண்டிருந்தது. என் தோற்றத்தை பற்றிய கவலையும் மற்றவர்களை பற்றிய பொறாமையும் என்னை ஆட்கொண்டிருந்தது. ஆனால் இப்போது எல்லாம் மாறிவிட்டது. என் சிந்தனை மட்டுமே என் மகிழ்ச்சியை தீர்மானிக்கும் என்பதை நான் உணர ஆரம்பித்தேன். மற்றவர்களை வழிநடத்தும் எனது திறன், எனது சிந்தனையை ஒருமுகப்படுத்துவதற்கான எனது உறுதிப்பாடு மற்றும் அறிவார்ந்த நோக்கங்களுக்கான எனது ஆர்வம் ஆகியவற்றுடன் ஒப்பிடும்போது என் தோலில் உள்ள வெண்புள்ளிகள் ஒன்றுமே இல்லை என்பதை நான் புரிந்து கொள்ள ஆரம்பித்தேன். வெண்புள்ளிகள் விழிப்புணர்வு இயக்கத்திற்கு எனது மனமார்ந்த நன்றி.